டாக்டர் நண்பர் எல்லாருக்கும் முகமது சாம்ரா யூஏல இருந்து. ஸோ இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக வந்து இருக்கிற ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் சம்மந்தமான இது ஒன்று தான், வீடியோ ஒன்று தான் இது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். நான் கொடுக்குற லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதாவது சஃபாரி ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணுங்க. சரியா? நிறையா தடவை நாங்கள் சொல்லிக்கிறோம், நீங்கள் சஃபாரி ப்ரௌசரில் தான் ஓப்பன் பண்ணணும். ஸோ நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணால் உங்களுக்கு சஃபாரி ப்ரௌசரில் ஓப்பன் ஆகுது இல்லை அப்படின்னா நீங்கள் லிங்கை காப்பி பண்ணுங்கள். சரியா? இந்த லிங்கை காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் என்ன தெரியுமா செய்யுங்க, உங்களோட சஃபாரி ப்ரௌசரை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓகேயா? ஸோ நான் காட்டுறேன். சஃபாரி ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுறீங்க. லிங்க் வந்து நீங்கள் இதில் வந்து பேஸ்ட் பண்ணணும். சரியா? பேஸ்ட் பண்ணது பிறகு நீங்கள் வந்து இது ஆக்குனீங்கன்னா ஒரு 5 செகண்ட்ஸ் வந்து ஒரு இது ஒன்று போகும். ஸோ இதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஸ்கிப் ஆட் அப்படின்னு இருக்கும். நான் திருப்பவும் சொல்கிறேன், லிங்க்கை வந்து நீங்கள் காப்பி பண்ணி சஃபாரி ப்ரௌசரில் ஓப்பன் செய்யுங்க. ஸோ இதில் வந்து ஸ்கிப் ஆட் கொடுங்க. ஸ்கிப் ஆட் கொடுத்தோன்னே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனது பிறகு நீங்கள் செய்யணும் இந்த அறிக்கை. இது வந்து சைனீஸ் லெட்டர்ஸில் தான் இருக்கும். ஸோ ஒழுங்காக வீடியோ பாருங்கள், அப்போ தான் விளங்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். சரியா? சரி, நீங்கள் அந்த இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ண உடனே இதில் வந்து இன்ஸ்டால்னு வரும். இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணி முடிஞ்சோடனே உங்களுக்கு வந்து நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன், எனக்கு அது தான் வருதில்லை. ஸோ இன்ஸ்டால் பண்ணோன்னே வந்து அறிக்கை. சரி, இன்ஸ்டால் வரும். இன்ஸ்டால் பண்ணி முடிஞ்சது பிறகு உங்களுக்கு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இப்படி வந்தால் என்ன செய்யணும்னா, நீங்கள் செட்டிங்ஸ் போய்த்து இதில் ஜெனரலில் வந்து லாஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கிட்ட profile and device management click பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிற ப்ரொஃபைல் ஸோ செக் பண்ணி பாருங்கள் எதுன்னு சொல்லி. ஓகே, இதில் வந்து இந்த அறிக்கை இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ட்ரஸ்ட் பண்ணுங்கள். ட்ரஸ்ட் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து இது ஓகே. இப்போ வந்து வெரிஃபைட் ஆகிட்டு இப்போ வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ சைனீஸ் லெட்டர்ஸில் தான் இருக்குது. ஸோ இது வந்து ஓப்பன் ஆகும். சரியா? ஸ்லைட் பண்ணுங்க. சரியா? ஸ்லைட் பண்ணி இதில் வந்து இந்த அறிக்கை இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரும். இதில் வந்து இப்போ கேட்குது ஒன்று வந்து நீங்கள் எந்த சைட்டில் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ அதுக்கு தான் இந்த இது. ஸோ நீங்கள் வந்து சைட்டில் வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணணுமா இந்த இது, இல்லாட்டி நேராக ரெக்கார்ட் பண்ணணுமா இந்த இது. ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இது வந்து ரெக்கார்டாக தொடங்கிரும். சரியா?
ஸோ இது வந்து ரெக்கார்டாக இப்போ இது வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. சரியா? ஸோ நான் பாருங்கள், இது வந்து இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து இப்போ ஸ்டாப் பண்ணுறேன்னா திருப்பி நீங்கள் வந்து இந்த மேலுக்கு இந்த ரெட் மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வரும். பாருங்கள், இப்போ எத்தனை நிமிஷம் செகண்ட்ஸ் ரெக்கார்ட் ஆகுதுன்னு சொல்லி அது வந்து இதாக காட்டிகிட்டு இருக்கும். சரியா? ஸோ இதை வந்து இப்போ நான் ஸ்டாப் பண்ணுறேன்.
ஸோ நான் அந்த இதில் ரெக்கார்ட் பண்ண வீடியோவை வந்து ரெக்கார்ட் ஆகி முடிஞ்சது பிறகு இதை ஓப்பன் பண்ணி நான் ஸ்டாப் பண்ணுறேன். ஸ்டாப் பண்ண உடனே என்ன நடக்கும்னா உங்களுக்கு வந்து டிரெக்டாக இந்த இதுக்கு வந்துடும். இந்த ப்ளே இதில் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இது வந்து எத்தனை செகண்ட் இதாகி எப்போ டேட் வந்து டைம் எத்தனை செகண்ட். ஓகே, ஸோ இது வந்து இதாக்கி வீடியோ வந்து இதாக்கி அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இதில் இதே சேம் காப்பி உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காப்பி ஆகும். இது வந்து எடிட் பண்ணிடலாம். சரியா? ஓகே, இதை வந்து எப்படி நம்ம கேமரா ரோலுக்கு சேவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த இருக்கு இந்த மேலுக்குள்ளதை டிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டோன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து செலக்ட் பண்ணணும். சரியா? செலக்ட் பண்ணிவிட்டு இந்த சென்டர். சரியா? ஸோ சென்டர் பார் நீங்கள் கொடுத்த ஓகே. ஸோ இது வந்து ஆல்ரெடி இந்த இப்போ க்ரீன் கலரில் வார வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ க்ரீன் கலர் வந்தோன்னா அக்சஸ் ஆகிட்டு ஸோ இது வந்து இப்போ உங்களுக்கு கேமரா ரோலில் வந்து சேவ் ஆகிக்கும். ஸோ நான் திருப்பியும் காட்டுறேன் பாருங்கள். இந்த மேலுக்கு இதை வந்து டிக் பண்ணணும். அதுக்கு பிறகு இந்த வீடியோ எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோ டிக் பண்ணியாச்சு சென்டர். சரியா? ஸோ கிளிக் பண்ணோன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணோன்னு இந்த பச்சை கலர் ஓகே சக்ஸஸ்ன்னு சொல்லி வந்தது பிறகு நீங்கள் வந்து உங்களோட வளமையான கேலரியில் நீங்கள் போய் கேமரா ரோலில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ முடிச்சுட்டு ஸோ அதை வந்து அதுக்கப்புறம் நீங்கள் சேவ் பண்ணி முடிஞ்சோன்னா உங்களுக்கு வந்து கேமரா ரோலுக்கு வந்து போய் பார்த்தீங்கன்னா இந்த ஐக்கி நான் சேவ் பண்ண வீடியோஸ் வந்து இந்த இதில் இருக்கு. ஓகேயா? ஸோ இந்த மாதிரி தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னொரு நாள் இன்னொரு அப்ளிகேஷன்.